வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். கடந்த அரசாங்கத்தின் தவறை தொடர்வதற்கு தயாரில்லை, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிப்பு. இனவாதத்தை தூண்டிவிடும் செயற்பாடுகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை, பிரதமர் எச்சரிக்கை. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கோரிக்கை.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
Pungudutivu பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது 2024 டிசம்பர் 14ஆம் திகதி அன்று 2300 பார்மசி அவென்யூ, ஸ்காபுரோ. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இது ஊர் கூடும் திருவிழா. புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது 2024.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் இணை பங்காளர்கள் என்ற மனப்பாங்குடன் ஒரு புதிய அரசியலை அணுக அரசு தயாராக வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தனது கொள்கை பிரகடன உரையில் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தாலும் 80 வருடங்களாக இந்த மண்ணில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பில் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாது விட்டது துரதிருஷ்டவசமானதென்றும் சுட்டிக்காட்டினார். இதே பாராளுமன்றத்தில் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட கோத்தாபாய ராஜபக்ச தனது கொள்கை பிரகடன உரையிலும் அதற்கு பின்னர் அவர் இந்தியா சென்றபோது இந்து பத்திரிகைக்கு அளித்த பேட்டியிலும் இந்த நாட்டில் உள்ள பிரச்சினை தொடர்பில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசாது தவிர்த்து சென்றிருந்தார். அந்த தவிர்ப்பு என்பது இந்த நாட்டில் அவரை அடையாளம் தெரியாமல் ஆக்கி வைத்துள்ளதென்ற வரலாற்றை நீங்கள் ஒருமுறை திரும்பி பார்க்க வேண்டும் என்றும் அதற்காக உங்களுடன் பேசுவதற்கும் சிங்கள மக்களின் எண்ணங்களோடு சேர்ந்து செல்வதற்கும் இந்த நாட்டில் நாங்களும் எங்களுக்குரிய மொழி, பண்பாடு, எங்களுக்குரிய நில அடையாளம் ஆகியவற்றுடன் நாம் இந்த தேசத்தில் உங்களின் இனக்குழுமமாக சேர்ந்து வாழ நாங்கள் விரும்புகிறோம் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் பாராளுமன்றில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த அரசாங்கம் செய்த தவறை செய்வதற்காக மக்கள் எம்மை தெரிவு செய்யவில்லை என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், ஆசிரியர் அதிபர் சேவையில் காணப்படும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு வெகு விரைவில் தீர்வு எட்டப்படும். கல்வி அமைச்சின் முன்பாக இடம்பெற்ற அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களின் போராட்டம் பற்றி குறிப்பிட வேண்டும். இந்த போராட்டத்தின் போது 3 போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளது. தொழில் உரிமைகளுக்காக நாங்களும் கடந்த காலங்களில் போராட்டங்களில் ஈடுபட்டோம். ஒருபோதும் இவ்வாறு செயற்படவில்லை. எவ்விதமான அனுமதியும் இல்லாமல் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் கல்வி அமைச்சின் முன்பாக ஒன்று கூடினார்கள். ஆசிரியர் சேவை பிரமாண குறிப்புக்கு முரணாக சேவையில் இணைத்துக் கொள்ளுமாறு அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் வலியுறுத்துகிறார்கள். கடந்த அரசாங்கம் செய்த தவறை செய்வதற்காக மக்கள் எம்மை தெரிவு செய்யவில்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களின் பிரச்சினைகளுக்கு விரைவில் சிறந்த தீர்வு பெற்றுக் கொடுப்போம் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபைகளை அடிப்படையாக கொண்ட அதிகார பகிர்வை நீக்குவதற்கு முயற்சிக்கப்படுமாயின் அது தமிழ் மக்களின் உணர்வுகளை பாதிக்கும் செயல் என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா வலியுறுத்தியுள்ளார். ஆட்சி பீடமேறியுள்ள தற்போதைய அரசாங்கத்தினால் உருவாக்கப்படவுள்ள புதிய அரசியல் அமைப்பில் 13ஆம் திருத்தச் சட்டம் நீக்கப்படும் என்று ஆளுங்கட்சி முக்கியஸ்தர்களுள் ஒருவரான ரில்வின் சில்வாவினால் அண்மையில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எழுதியுள்ள கடிதத்தில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகத்தினால் குறித்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, தற்போதைய அரசியல் அமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ள மாகாண சபைகளை அடிப்படையாக கொண்ட அதிகார பகிர்வென்பது இதுவரை காலமும் கௌரவமான அரசியல் உரிமைகளை இந்த நாட்டிலே பெற்றுக் கொள்வதற்காக தமிழ் மக்கள் எதிர்கொண்ட அவலங்களுக்கு கிடைத்துள்ள சிறிதளவான பரிகாரமாகவே நோக்கப்படுகின்றது. மாகாண சபை முறைமையினை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதில் இருந்து ஆரம்பித்து முன்னோக்கி நகர்வதன் மூலமே தமிழ் மக்களின் அபிலாசைகளுக்கான தீர்வை காண முடியும் என்பதை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினராகி நாமும் கடந்த 35 வருடங்களுக்கு மேலாக வலியுறுத்தி வருகின்றோம். கடந்த காலங்களில் 13ஆம் திருத்தச் சட்டத்தினை பாதுகாப்பதற்காக பல்வேறு முயற்சிகளையும் நாம் மேற்கொண்டிருந்தமையை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். குறிப்பாக 2010 முதல் 2015 கால பகுதியிலும் 13ஆம் திருத்தச் சட்டத்தினை வலுவிழக்க செய்யும் முயற்சியை 3-2 பெரும்பான்மையை கொண்டிருந்த அப்போதைய ஆட்சியாளர்கள் முன்னெடுத்திருந்த நிலையில் அரசாங்கத்தின் அங்கமாக நாம் இருந்த போதிலும் ஆளும் தரப்பில் அப்போதிருந்த தென்னிலங்கையைச் சேர்ந்த முற்போக்காளர்களான அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒன்றிணைத்து எமது ஆட்சேபனையை வெளிப்படுத்திய நிலையில் அந்த முயற்சி கைவிடப்பட்டிருந்தது. அண்மையில் சிநேகித பூர்வமாக உங்களை சந்தித்த வேளையிலும் 13ஆம் திருத்தச் சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தினையும் அதன் கட்டங்கட்டமாக நடைமுறைப்படுத்துவது சாத்தியமான பொறிமுறையாக இருக்கும் என்பதையும் தெளிவுபடுத்தியிருந்தோம். அத்துடன் அண்மையில் நடைபெற்ற தேர்தல்களில் தமிழ் மக்களின் கணிசமான ஆதரவு உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற நிலையில் அவர்களின் உணர்வுகளை பாதிக்கும் வகையிலான செயற்பாடுகளில் ஈடுபட மாட்டீர்கள் என்று நம்புகின்றோம். அதேவேளை நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள உங்களுக்கு புதிய அரசியல் அமைப்பு தொடர்பாக சிந்திப்பதற்கு முன்னர் தற்போதைய அரசியல் அமைப்பினை முழுமையாக நடைமுறைப்படுத்தி பாதுகாக்க வேண்டிய தார்மீக கடமை இருப்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஆக உங்களுக்கு இருக்கும் தார்மீக கடப்பாட்டின் அடிப்படையிலும் தேர்தல் காலத்தில் நமது மக்களுக்கு நீங்கள் வழங்கிய உத்தரவாதத்தின் அடிப்படையிலும் 13ஆம் திருத்தச் சட்டத்தினை தொடர்ந்தும் பாதுகாப்பதோடு மாகாண சபைகளுக்கான தேர்தலை கூடிய விரைவில் நடத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதே எதிர்பார்ப்பாகும் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியலுக்காக மாகாணங்களையும் மக்களையும் வேறுபடுத்திய காலம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் இனவாதம் தலை தூக்குவதற்கு இனி இடமளிக்கப் போவதில்லை. அரசியலில் தோல்வியடைந்துள்ளவர்கள் மீண்டும் இனவாதத்தை தூண்டிவிட முயற்சிக்கிறார்கள். இனவாத செயற்பாடுகளை தோற்கடிக்க கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். அனைத்தின மக்களையும் ஒன்றிணைக்கும் வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த வாய்ப்பை நாங்கள் மலினப்படுத்தப் போவதில்லை என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற அமர்வில் ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனம் பிரேரணையை முன்வைத்து உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளுடன் நாட்டு மக்கள் ஊழல் அரசியல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் ஆகியவற்றை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளார்கள். அத்துடன் ஊழல் மிக்க அரசியல்வாதிகளையும் மக்கள் புறக்கணித்துள்ளார்கள். அனைத்தின மக்களையும் ஒன்றிணைத்து புதிய அரசாங்கத்தை மக்கள் ஆணையுடன் ஸ்தாபித்துள்ளோம். சிறந்த மாற்றத்தை முன்னிலைப்படுத்தி மக்கள் தோற்றுவித்த அரசாங்கத்தின் பொறுப்பையே ஜனாதிபதி தனது கொள்கை பிரகடனத்தில் முன்வைத்துள்ளார். மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எமக்கு உண்டு. அதிகாரத்தை சிறந்த முறையில் மக்களாட்சிக்கு அமைய செயற்படுத்தும் பொறுப்பு எமக்குண்டு. மக்களின் எதிர்பார்ப்பை சிறந்த முறையில் நாங்கள் நிறைவேற்றுவோம். புதிய அரசியல் மாற்றத்துடன் மக்கள் இனவாதத்தை புறக்கணித்துள்ளார்கள். அரசியலுக்காக மாகாணங்களையும் மக்களையும் வேறுபடுத்திய காலம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் இனவாதம் தலை தூக்குவதற்கு இனி இடமளிக்கப் போவதில்லை. அரசியலில் தோல்வி அடைந்துள்ளவர்கள் மீண்டும் இனவாதத்தை தூண்டிவிட முயற்சிக்கிறார்கள். இனவாத செயற்பாடுகளை தோற்கடிக்க கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். அனைத்தின மக்களையும் ஒன்றிணைக்கும் வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த வாய்ப்பை நாங்கள் மலினப்படுத்த போவதில்லை. இனவாதத்துக்கு இனி இடமில்லை என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி ஊடக அடக்குமுறைகளில் ஈடுபடுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அதேபோன்று அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் கூறியது போல் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை மக்களுக்கு சார்பான இணக்கப்பாடாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், தற்போதைய அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குவோம் என கூறியது. ஆனால் அந்த சட்டத்தை பயன்படுத்தி பேச்சு சுதந்திரம், ஊடக சுதந்திரம் மற்றும் சிவில் உரிமைகளை பறிக்கும் வகையில் தற்போது செயற்பட்டு வருகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி ஊடக அடக்குமுறைகளில் ஈடுபடுவது நியாயமான செயல் அல்ல. நீக்குவோம் என சொல்லப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி சமூக ஊடக ஆர்வலர்களை அடக்குமுறைக்குட்படுத்துகின்றனர். சொன்னதை செய்யும் அரசாங்கமாக இருந்தால் இந்த அடக்குமுறையை நிறுத்த வேண்டும். எதிர்க்கட்சி என்ற வகையில் நாட்டுக்கும் மக்களுக்கும் சாதகமான திட்டங்களுக்கு எமது முழுமையான ஆதரவை வழங்குவோம். அவ்வாறே நாட்டுக்கு கேடு விளைவிக்கும் திட்டங்களை எதிர்ப்போம். அதில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டுவோம். அதற்கான மாற்று வேலை திட்டங்களையும் முன்வைப்போம். இதுதான் எமது கொள்கை. எனவே தேர்தல் மேடைகளில் கூறியது போல் நாட்டை மாற்றுவதற்கு தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். இந்தியாவின் பங்களாதேஷ் துணை தூதரகத்திற்குள் நுழைந்து பொருட்களை சேதப்படுத்திய குற்றச்சாட்டில் 7 பேரை திரிபுரா மாநில போலீசார் கைது செய்துள்ளனர். பங்களாதேஷ் துணை தூதரகத்தின் முன்வாயிலை உடைத்த சிலர் சொத்துக்களிற்கு சேதப்படுத்தியதுடன் பங்களாதேஷ் கொடியை சேதம் ஏற்படுத்தியவர்களை கைது செய்ய வேண்டும் என பங்களாதேஷ் வேண்டுகோள் விடுத்திருந்ததை தொடர்ந்தே இந்து சங்காச சமிதி என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். பங்களாதேஷில் இந்து மத தலைவர் ஒருவர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்து மதத்தை பாதுகாக்க போவதாக தெரிவித்து சுமார் 50க்கும் மேற்பட்டவர்கள் துணை தூதரகத்தின் முன்வாயிலை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்று பங்களாதேஷ் கொடியை கிழித்து துணை தூதரகத்திற்கு வெளியே சுமார் 4000 பேர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர் என திரிபுரா மாநில போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். காலி சர்வதேச விளையாட்டரங்கில் நேற்றைய தினம் நிறைவடைந்த 17 வயதுக்குட்பட்ட இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான முதலாவது 3 நாள் கிரிக்கெட் போட்டி வெற்றி தோல்வியின்றி முடிவடைந்துள்ளது. அப்போட்டியில் இலங்கை அணியின் முதல் இன்னிங்ஸில் ஜேசன் பெர்னாண்டோ, ஜொசுவா செபஸ்டியன், ஹிம்கானா ராஜபக்ச ஆகியோர் அரை சதங்கள் குவித்ததுடன் ரசித் நிம்சார 4 விக்கெட் குவியலை பதிவு செய்தார். முதலாவது இன்னிங்ஸில் ஜேசன் பெர்னாண்டோ, ஜொசுவா செபஸ்டியான் ஆகிய இருவரும் ஐந்தாவது விக்கெட்டில் 102 ஓட்டங்களை பகிர்ந்தனர். திறமையாக துடுப்படுத்தாடிய இலங்கை 2 இன்னிங்ஸ்களிலும் 280 ஓட்டங்களுக்கு மேல் மொத்தமாக பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடந்த அரசாங்கத்தின் தவறை தொடர்வதற்கு தயாரில்லை, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிப்பு.
இனவாதத்தை தூண்டிவிடும் செயற்பாடுகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை, பிரதமர் எச்சரிக்கை. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கோரிக்கை. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.